வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். மத்திய அரசுக்கு கருணாநிதி கேள்வி. சோதனையான காலகட்டத்தில் காங்கிரஸ், சிறுவனுக்கு சூடு வைத்த நிர்வாகி கைது உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். உத்தரகண்ட் வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 98 லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை முதல்வர் வழங்கினார். அமெரிக்காவில் உள்ள தேவயானி விவகாரத்தில் காட்டிய அக்கறையை இலங்கை தமிழர் விவகாரத்தில் காட்டாதது ஏன்? மத்திய அரசுக்கு கருணாநிதி கேள்வி. கரும்பு கொள்முதல் விலை டன்னுக்கு ரூபாய் 3,500 என நிர்ணயிக்க வேண்டும், வைகோ கோரிக்கை. ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி அமைக்கும் விவகாரம் டெல்லி துணைநிலை ஆளுநர் அறிக்கைக்கு பிரணாப் முகர்ஜி ஒப்புதல். ஆம் ஆத்மி கட்சியில் உட்பூசல் பிளவு என வெளியான செய்திகளை அரவிந்த் கெஜ்ரிவால் மறுத்துள்ளார். 10 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் வாடும் கைதிகளை விடுவிக்க வேண்டும், ராமதாஸ் வலியுறுத்தல். சிதம்பரம் நடராஜர் கோயில் தெற்கு வாயிலை திறக்க கோரி முற்றுகை போராட்டம். 37 பெண்கள் உள்ளிட்ட 199 பேர் கைது. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் சோதனையான காலகட்டத்தில் உள்ளது, ப. சிதம்பரம் கருத்து. கடலூரில் படகு கவிழ்ந்து மீனவர் பலி, இருவர் காயம். அரபி பாடசாலையில் 6 வயது சிறுவனுக்கு இஸ்திரி பெட்டியால் சூடு வைத்த நிர்வாகி கைது. அடுத்து வரும் செய்திகளில் ஜனவரியில் கூட்டணி குறித்து காங்கிரஸ் முடிவு, ஜம்முவில் நிலச்சரிவு அபாயம், காங்கிரஸ் கட்சிக்கு சைபர் படை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். தேவயானி கைது விவகாரத்தில் அமெரிக்க அதிகாரிகள் பணிப்பெண் ஒப்பந்த ஆவணங்களை முறையாக படிக்காததே காரணம், தேவயானியின் வழக்கறிஞர் டேனியல் ஆர்ஷெக் தகவல். 28ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் அமைச்சர்கள் பதவியேற்பு விழா ராம்லீலா மைதானத்தில் நடைபெறுகிறது. நேர்மையான எந்த விசாரணைக்கும் தாங்கள் தயார், ஆம் ஆத்மிக்கு காங்கிரஸ் பதில். மக்களுக்கு வாக்குறுதிகள் கொடுப்பது மிகவும் எளிது, அவற்றை நிறைவேற்றுவது மிகவும் கடினம், பாரதிய ஜனதா கட்சி தலைவர் விஜய் கோயல் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க ஜனவரியில் மாநில செயற்குழு கூட்ட காங்கிரஸ் திட்டம். பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு அண்ணா ஹசாரேவுக்கு அழைப்பு அனுப்புவேன், அரவிந்த் கெஜ்ரிவால் தகவல். கலந்து கொள்ள மாட்டேன் என்று முதலில் கூறிய ஹசாரே பின்னர் உடல்நிலை ஒத்துழைக்கும் பட்சத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் பதவியேற்பில் கலந்து கொள்வேன் என்றார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடுமையான பனிப்பொழிவு, சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலம் மல்கான்கிரி மாவட்டத்தில் அரசு அலுவலக கட்டிடத்தை மாவோயிஸ்டுகள் வெடிகுண்டு வைத்து தகர்த்தனர். சமூக வலைதளங்களில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்கொள்ள சைபர் படை அமைக்க காங்கிரஸ் திட்டம். அடுத்த 15 மாதத்தில் காரைக்காலில் 1.8 கிலோமீட்டர் நீளமுள்ள ஓடுபாதையுடன் விமானத்தளம் அமையும் என JV Chowdhury நம்பிக்கை.
தொடர்ந்து வரும் செய்திகளில் ஜப்பானில் $922 பில்லியன் பட்ஜெட், சீனாவில் முஸ்லிம்கள் மீது தாக்குதல், எகிப்தில் மாஜி பிரதமர் கைது உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
தென்னாப்பிரிக்காவில் 100 பிரபலங்களின் பட்டியலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 6 பேர் இடம்பெற்றுள்ளனர். ஜப்பானின் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பை அதிகரிக்கும் வகையில் $922 பில்லியன் தொகைக்கான பட்ஜெட்டுக்கு ஒப்புதல். வங்கதேசத்தில் நடைபெறவுள்ள தேர்தலை ரத்து செய்ய எதிர்க்கட்சிகள் சார்பில் டிசம்பர் 29ஆம் தேதி டாக்காவில் பேரணி. வங்கதேச தேசியவாத கட்சி தகவல். நேபாள நாடாளுமன்றத்தில் இடம்பெற மாவோயிஸ்ட் கட்சி ஒப்புக்கொண்டதால் அந்நாட்டில் நிலவி வந்த அரசியல் குழப்பம் முடிவுக்கு வந்தது. தெற்கு சூடானில் ஏற்பட்டுள்ள கடும் சண்டையில் ஏராளமானோர் பலியாகியுள்ள நிலையில் அமைதியை நிலைநாட்ட அமைதி காப்பாளர்களை ஐநா சபை அனுப்பியுள்ளது. போப்பாக பொறுப்பேற்ற பின் முதல் கிறிஸ்துமஸ் தினத்தில் போப் பிரான்சிஸ் முன்னாள் போப் 16ஆம் பெனடிக்டை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். சீனாவில் ஏற்பட்ட மோதலில் 6 பெண்கள் உள்ளிட்ட 14 உய்குர் முஸ்லிம்கள் உயிரிழந்தனர். எகிப்தில் உள்ள முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பை பயங்கரவாத இயக்கமாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. எகிப்து நாட்டின் மாஜி பிரதமர் சிஹாம் ஹண்டிலை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். ஈராக்கில் தொலைக்காட்சி நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தாக்குதல், 26 பேர் பலி.
இனிவரும் Cinema செய்திகளில் வெங்கட் பிரபுவிடம் சிக்கிய சூர்யா, சத்யராஜ் வெற்றிக்கு உதவிய கவுண்டமணி, ஹன்சிகாவின் ரோல் மாடல் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
டிசம்பர் 28 மலேசியாவில் இசை நிகழ்ச்சி திட்டமிட்டபடி நடக்கும், இளையராஜா நம்பிக்கை. பொங்கலுக்கு வெளியாகும் வீரம் படத்திற்கு யூ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. கமல்ஹாசன் மனநிலையில் மாற்றம், சொத்துக்கள் வாங்கி குவிக்க கமல் திட்டம். சினிமாவில் என் வெற்றியில் கவுண்டமணிக்கு பங்கு உண்டு, சத்யராஜ் நெகிழ்ச்சி. ரமணா இந்தி பதிப்பில் நடிப்பதில் ஸ்ருதிஹாசன் என்னை வீழ்த்தவில்லை, நானே விட்டுக் கொடுத்தேன், அமலாபால் தகவல். பிரியாணி படத்தை அடுத்து நான் இயக்கும் படத்தில் சூர்யா என்னிடம் மாட்டிக்கொண்டார், வெங்கட் பிரபு கிண்டல். சொந்த வாழ்க்கை பற்றி கருத்து தெரிவிக்க மாட்டேன், போவுடனான நட்பும் எனது சொந்த விஷயம், அது பற்றி வெளிப்படையாக கருத்து சொல்ல விரும்பவில்லை, தாப்சி தகவல். தொடர்ச்சியாக படங்களில் நடித்து வந்த ஹன்சிகா ஓய்வெடுக்க அமெரிக்கா சென்றுள்ளார். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் பங்கேற்க ரோம் நகருக்கு சென்றுள்ளார் அமலாபால். போப்பின் பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்க விசேஷ அனுமதி பெற்றுள்ளார். சினிமாவில் என் ரோல் மாடல் நடிகை ஜெயபிரதா, அவரை போல் ஜொலிக்க வேண்டும் என்ற கனவோடு சினிமாவில் களமிறங்கினேன், ஹன்சிகா பெருமிதம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து Red Pix சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.